ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து Ranjith சாரோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாம். அவரோட extraordinary extraordinary performance. B Bigg பாஸே வந்து இது உங்களுக்கு காட்டுறதுக்கு அறுபது நாள் ஆச்சா அப்படின்ற மாதிரி கேட்டது, அதெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் போடுங்க கைஸ், அதான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதை வந்து Ranjith வந்து ஃபஸ்ட்டு முத்துவை தான் கொண்டு வருவார். முத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா டெவிலுக்கும் ஃபஸ்ட் டெவில் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்டே கொடுப்பாரு முத்துவை. எல்லா டெவிலுக்கும் டெவில் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அதாவது வந்து அவர் செய்கிற விஷயம்லாம் செயற்கையாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரு சாப்பாடு ஒரு சாச்சனா கூட்டுறத மோஸ்ட்லி சாச்சனாக்கு தான் ஊட்டுவார்னு நினைக்கிறேன். வேறு யாருக்கு அவர் ஊட்ட போகிறாரு? தர்ஷிகா தான் விஷால் கூட்டிகிட்டு இருக்காங்க, இவர் யார் கூட்டிகிட்டு இருக்காரு? இவர் சாச்சனாக்கு தானே ஊட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அதான் சொ நீங்கள் சாப்பாடு ஊட்டினா கூட அதில் கூட ஏதோ ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது வந்து ஒரு உண்மையான பாசமாக தெரியல, ஒரு செயற்கையாக தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் ஜாக்லின் வந்து செல்ஃபிஷான டெவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். சௌந்தர்யா சௌந்தர்யா வந்து அடங்காத டெவில் அப்படின்னு. இதில் அவர் சொன்னதை விடவும் அவரோட பாடி லாங்குவேஜ் பார்த்தா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணும்போது அது க்யூட்டாக அது நல்லாவே இருந்தது. அது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு கேட்குறத விட. ஸோ வந்து அடங்காத டெவில் அப்படின்னு சொல்லுவார் சௌந்தர்யாவை. அருண் அருண் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அருண் சொன்னதெல்லாம் அவர் பண்ணி காமிச்சதெல்லாம் செம்மையாக க்யூட்டாக இருந்ததுங்க. கன்சிஸ்டன்ட் இல்லாத ஒரு டெவிலு. மஞ்சரி கிட்டே போய் உட்காந்து அதாவது ரொம்ப எதிர்த்து எதிர்த்து சண்டை போடுவார். அதுக்கப்புறம் மஞ்சரிக்கு நாமினேஷனில் வந்துட்டுமோ அப்படின்னு தெரிஞ்சால் உடனே போய் டக்குன்னு போய் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அவங்க கிட்டே போய் சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி உட்காந்து பேசினார்ல அன்றைக்கி, அதை தான் சொல்ல சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாமினேஷன் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுதான், நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டீங்க, தேவைப்பட்டால் காலையோ விழுவீங்க, இல்லைனா வந்துட்டு எதிர்த்து நின்று ஒரு மாதிரி பிரச்சனையும் பண்ணுவீங்க. உங்களோட நாமினேஷன் ப்ராசஸ் வச்சு தான் நீங்கள் யார்கிட்ட எப்படி பழகுறீங்கன்றது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து கன்சிஸ்டன்ட் இல்லாத டெவில் அப்படின்னு. தீபக்கும் சாச்சனா வந்து ஆர்வ கோளாறு அப்படின்வாங்க. இதில் சாச்சனா அவர் சொன்னது ஓகே, அவங்க அப்படி தான் இருக்காங்க. பட் ஆனால் தீபக் அந்தளவுக்கு என்ன சொல்கிறது, கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை, ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் வேர்ட்ஸில் சொல்லியிருக்கலாமோ தீபக்கா அப்படின்னு. சாச்சனாவும் தீபக்கையும் ஒரே தராசில் வச்சதும் எனக்கு சரியா இல்லை. சாச்சனா வேறு கேட்டகரி, தீபக் வந்து அதை விடவும் என்ன சொல்கிறது, சாச்சனா எப்படி இருந்தாலும் வந்து டாப் ஃபைவ்ல கூட அவங்கள இது வைக்கலாம் பிபி டீம். பட் ஆனால் வின்னரை கொண்டு வர அளவுக்கு அவங்களுக்கு அந்த அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி அந்த அளவுக்கு இல்லை, அந்த ஒரு என்ன சொல்கிறது குவாலிஃபிகேஷன் இல்லை. பட் ஆனால் தீபக் வந்து வின்னர் வர்றதுக்கான எல்லா ஸ்ட்ராட்டஜியும் இவர் யூஸ் பண்ணுறாரோ இல்லையோ, பிபி டீம் யூஸ் பண்ணுவாங்க அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்குன்னும் போது அவருக்கும் அதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது, அந்த குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குன்னும் போது தீபக்கை இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது ஸ்ட்ராங் வேர்ட்ஸில் சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. பட் ஓகே, ஆனால் தீபக்கும் சாச்சனாக்கு எப்பவுமே ஒரு கோல்டு வார் போயிட்டுருக்கு இல்லைங்களா, அதனால் மேபி அப்படி சொன்னாருன்னு தெரில, ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு. இதில் சாச்சனா ஒரு கலாச்சாரம் தான் வேறு லெவல் இருந்தது. போன வாரம் தீபக்கு காப்பு வச்சே மணி நான் கூட போட்டிருப்பேன், சாச்சனாவின் சாதுரியம், அப்புறம் வந்து வேறு இன்னொன்று கூட போட்டிருப்பேன். அதாவது அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு போய் பூ எடுக்கும்போது தீப் தீபக்கால் ஒன்றும் பண்ண முடியல. என்னம்மா நீ உன்கிட்ட என்னால் இப்போ நீ உன்கிட்ட நான் அடங்கி போக வேண்டியதாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ஈகோ அங்கே இடிச்சு இடிச்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை தான் இவரும் மீன் பண்ணுவார். அது பண்ணதெல்லாம் நீ வேறு லெவல் பண்ண சாச்சனா. பட் ஆனால் நான் இன்னொன்று யோசிச்சு பார்க்குறேன், இந்த வாரம் நீ கேப்டனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்ப அப்படின்னும் போது அங்கே ஒரு ஃபுல்லாக எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து செம்ம கலாய் கலாய்ச்சிருவாங்க. அதாவது இந்த பொண்ணு போய் அவரோட பூ பிடுங்கிடுச்சு, அதே வந்து இந்த பொண்ணு கேப்டன் ஆயிருந்தா இந்த பொண்ணுக்கு அப்படி ஏதாச்சும் வந்து Bigg Boss ஆப்பு வச்சது இந்த பொண்ணோட நிலமை என்ன அப்படிங்கிற மாதிரி அதை வந்து சொன்ன விதம் வந்து க்யூட்டாகவே இருந்தது. வேற லெவல் கலாய் கலாய்க்கிறதா இருந்தது. அப்புறம் மஞ்சரி மஞ்சரி வந்து கார்ப்பரேட் டெவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரண டெவில்லாம் இல்லை, சாதாரணமாலாம் நினச்சிட முடியாது அப்படிங்கிறத. அதாவது ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதே இவங்களா இருப்பாங்க. ஒன்று அந்த ப்ராப்ளம் காரணம் இவங்களா இருப்பாங்க, இல்லை எங்கேயாச்சும் ப்ராப்ளம் இருக்குன்னா அது உள்ள இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து அப்படி ஒரு என்ன சொல்ல பிராண்டே பண்ணி விட்டுருவாரு. அப்புறம் தர்ஷிகா தர்ஷிகாவும் செம்ம வேற லெவல். இவங்க வந்து பேகேஜ் கேரிங் டெவில் அப்படின்னு சொல்லுவார். நான் கூட சொல்லியிருப்பேன் நாமினேஷன் ப்ராசஸ் எல்லாரும் ஜஸ்ட் லைக் that வந்து சொன்னால் எல்லாரும் யோசிச்சுட்டு சொல்ல, அதை அவர் காமிச்சிருப்பார் பாடி லாங்குவேஜில் அதை காமிச்சிருப்பார். எல்லாரும் வந்து நாமினேஷன் இவங்கள சொல்லலாம் அவங்கள சொல்ல யோசிச்சுட்டு இருந்தா இவங்க வந்து அழகாக பொறுமையாக வந்து நின்று அந்த பார்வையில் அந்த கண்ணே அவங்களுக்கு டெவில் மாதிரி தான் இருக்கும். அந்த கண்ணு ரொம்ப ஷார்ப்பு தாங்க. அந்த கண்ணில் அவங்க கோவத்தை காட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு மட்டும் பேசும். அது முக்கியமாக அந்த நாமினேஷன் ப்ராசஸ் சத்யாலாம் ஒன்றுமே பண்ணலன்னா ஒரு சிலர் இடத்துல நாமினேஷன் நான் கூட சொல்லியிருப்பேன், அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ கோவத்தோடு வந்து நின்னாங்கங்க அப்படின்னு. ஸோ அப்போ அவங்களோட கண்ணோட அந்த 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 ஃபுல் கோவமாக அந்த கண்ணில் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை மீன் பண்ணியிருப்பார். அப்புறம் Bigg Boss அப்ரிஷியேட் பண்ணியிருப்பார், அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுதான் கைஸ் நடந்தது. ஸோ இந்த டெவில் டாஸ்க், ஐ மீன் இந்த ஏஞ்சல் வெஸ் டெமான்ஸ் டாஸ்க் எப்படி போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிஜமாகவே இன்ட்ரெஸ்டிங்காக போகணும் தான் நானும் வெயிட் பண்ணுறேன். பார்க்கலாம் கைஸ். Thank you.